அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வந்து நம்ம Rasi Rusi குக்கிங் சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு mutton kuzhambu ஈஸியாக எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து குக்கர் அடுப்பில் வச்சுட்டோம். அதில் வந்து கடலெண்ணெய் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டோம். வெட்டி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை சேர்ப்போம். மட்டனில் வந்து நம்ம என்ன மசாலா போட்டிருக்கோன்னா, கசகசா, தேங்காய், சீரகம், மிளகு, சோம்பு இதெல்லாம் அரைச்சிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டு சேர்த்துட்டு எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக இருக்கு. கல் உப்பு நம்ம சேர்க்குறோம். இது வந்து ஈஸியான முறையில் நம்ம செய்கிற mutton kuzhambu. இந்த மாதிரி நம்ம செஞ்சோன்னா டேஸ்ட்டு நமக்கு சூப்பராக இருக்கும். நமக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நம்ம அந்த கறி கூட வந்து நம்ம தேங்காய் அந்த மசாலாலாம் நம்ம ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். கறி நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு இருக்கும். ரொம்ப விசில் வைக்க வேண்டியது வராது. ஒரு 3 விசில் வச்சாவே போதும், கறி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த மசாலாவில் வந்து நீங்கள் ஒரு அரை முடி தேங்காய் எடுத்துக்கிறோங்க. அதில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மிளகு, ஒரு அரை அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு நிறைய வந்துடும் மசாலா. நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா அதில் நம்ம பாதி சேர்த்தாலே போதும். இது வந்து சூப்பராக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ அது கூட நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறோம். இது மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம சேர்க்கும்போது நம்மளுக்கு எல்லாமே மிக்ஸ் ஆயிரும், நமக்கு டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ இது கூட நம்ம தக்காளி சேர்க்கலாம். இது வந்து இஞ்சி பூண்டு, மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம இது கூட சேர்க்குறோம். இப்போ நம்ம மட்டன் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ நம்ம வெயிட் போட்டுடலாம். வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். குக்கரை ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக கறி நல்லா வெந்துருச்சு. கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் சேர்க்குறோம். அப்புறம் வெட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு.
கறி குழம்புக்கு உருளைக்கிழங்கு போட்டால் சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு விசில் வச்சு எடுத்துட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, சுவையான mutton kuzhambu தயார். உருளைக்கிழங்குலாம் போட்டதுக்கப்புறம் சூப்பராக தயாராகிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. அஸ்ஸலாமு அலைக்கும்.